எப்போதுமே ரசிகர்கள் மத்தியில் ஒரு போட்டியும் எதிர்பார்ப்பும் இருக்கும். தங்களுடைய அபிமான நட்சத்திரம் நடித்த படம்தான் சிறந்த படம், அதில் வந்த பாடல்கள் தான் சிறப்பான பாடல்கள் என்று கேட்பதும், அதற்காக தன் அபிமான நடிகர்களுக்காக போஸ்டர் ஒட்டுவதும், அவர்களின் அந்த பாடல்களை பாடுவதும், அந்த பாடல்களை திரும்ப திரும்ப கேட்பதும், ஒலிபெருக்கியில் அந்த பாடல்களை ஒலிபரப்புவதும் உண்டு. MGR ரசிகர்களுக்கும் சிவாஜி ரசிகர்களுக்கும் அப்படி ஒரு போட்டி மனப்பான்மை ஒரு காலத்தில் இருந்தது. இப்போது வேறு வேறு நடிகர்கள் பெயரில் அப்படி ஒரு போட்டி மனப்பான்மை இருந்தது. ஆனால் அன்றைக்கு இருந்த அந்த ஆரோக்கியமான போட்டி மனப்பான்மை என்ன என்பதுதான் இப்போது நாம் பார்க்க வேண்டிய விஷயம். கேப்டன் விஜயகாந்த் எம்ஜிஆரின் வெறிபிடித்த ரசிகராக இருந்தபோது நடந்த ஒரு சம்பவத்தை, அதாவது சிவந்தமன் படத்திற்கும் நம்நாடு படத்திற்கும் இடையே, அந்த பாடல்களுக்கும் அந்த படத்தின் படக்காட்சிகளுக்கும் இடையே நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை, அன்றைக்கிருந்த அந்த பரபரப்பான சூழலை சொன்னார். MGR ரசிகர்களுக்கும் சிவாஜி ரசிகர்களுக்கும் இடையே நடந்த அந்த கௌரவ பிரச்சனையை விஜயகாந்த் சொன்னதை அப்படியே இங்கே தருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சிவாஜி காஞ்சனா நடித்த ஸ்ரீதர் இயக்கிய சிவந்தமன் படம் வருகிறது. கடல் கடந்து போய் லண்டன், பாரிஸ் போன்ற வெளிநாடுகளில் எடுத்த படம். ஹெலிகாப்டர் சண்டையெல்லாம் பெரிய இருக்கிறது என்று ஒரே பரபரப்பு. பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை என்றொரு பாட்டு எல்ஆர் ஈஸ்வரி பாடியிருந்தார். திரும்பிய பக்கமெல்லாம் அந்த பாட்டு கலக்கி கொண்டிருந்தது. அப்போது புரட்சித் தலைவர் MGR, செல்வி ஜெயலலிதா நடித்த நம்நாடு வந்தது. அந்த படத்தை பற்றியும் அதில் இருக்கிற பாடல்கள் பற்றியும் பெரிதாக பேசப்படவில்லை. இது எங்களுக்கு பெரிய கௌரவ பிரச்சனையாக இருந்தது. இரண்டு படங்களும் வெளியாகி ஒரு வாரமானது. ஒரு வாரம் போனது. சிவந்தமன் கவந்தமன் ஆகிவிட்டது. அதாவது பெரிய அளவில் சிவந்தமன் போகவில்லை. அதே சமயத்தில் நம்நாடு சக்கை போடு போட்டது. எங்கு பார்த்தாலும் நம்நாடு படத்தின் வாங்கையா வாத்தியாரையா பாடல் ஒலித்து கொண்டே இருந்தது. உற்சாகத்தை கொடுத்தது. எங்களுக்கு பெருமை பிடிபடவில்லை. சந்தோஷத்தில் மிதந்தோம். எம்ஜிஆரின் வெற்றி எங்களின் வெற்றியாக நினைத்து பூரித்து போனோம். சிவந்த மண்ணை விட, வெளிநாட்டில் சென்று எடுக்கப்பட்ட சிவந்த மண்ணை விட சென்னையில் எடுக்கப்பட்ட நம் நாடு, புரட்சித் தலைவரின் நம் நாடு திரும்பிய பக்கமெல்லாம் வெற்றி விழா கொண்டாடியது. வாங்கையா வாத்தியாரையா என்கின்ற பாடல் எங்கும் ஒலித்து கொண்டே இருந்தது. பட்டத்து ராணி பட்டு போனது. எம்ஜிஆரின் ரசிகன் என்கிற முறையில் எனக்கு மிக சந்தோஷமாக இருந்தது. அந்த சந்தோஷத்தை கொண்டாடினோம், ரசித்தோம், மகிழ்ந்தோம். மதுரையில் நம் நாடு சக்கப்போடு போட்டது. நம் நாடு திரும்பி திரும்பி ஏழு எட்டு தடவைக்கு மேல் சென்று பார்த்து கொண்டிருந்தோம். வாங்கையா வாத்தியாரையா பாடலுக்கு தேட்டரிலே அதிர்ந்தது. நாங்கள் எழுந்து டான்ஸ் ஆடிக்கொண்டும் மகிழ்ந்து பாடிக்கொண்டும் இருந்தோம். இந்த சமயத்தில் மதுரை மாநகராட்சி தேர்தலின் போது அதில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக கவுன்சிலராக எங்க அப்பா நின்றார். இதில் என்ன வேடிக்கைன்னா, அப்பா கவுன்சிலராக நிற்கிறார். அவருக்கு எதிர் அணியில் அவருடைய மகன்களான நானும் அண்ணனும் எம்ஜிஆரின் ரசிகர்கள். அதனால் அவர் இருந்த கட்சிக்கு திமுகவுக்கு ஆதரவாக தேர்தலில் நாங்கள் வேலை பார்த்தோம். சுவர்களில் வாசகங்கள் எழுதுவது, போஸ்டர் ஒட்டுவது, சைக்கிளில் கட்சி கொடியை கட்டிக்கொண்டு தெரு தெருவாக போவது என்று எம்ஜிஆருக்காக உழைத்தோம். அந்த தேர்தலில் எங்கப்பா வெற்றி பெறவில்லை, திமுக வெற்றி பெற்றது. MGR ஆதரவினால் அந்த மதுரை மாநகராட்சி தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது, எம்ஜிஆரின் ஆதரவினால். இப்படி அந்த சம்பவத்தை, அதாவது MGR ரசிகர்களுக்கும் சிவாஜி ரசிகர்களுக்குமான அந்த கௌரவமான பிரச்சனையை சொன்னார் விஜயகாந்த் என்னுடன் நேர்காணலில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.